கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். இன்னும் கூட ஆட் பண்ணுவோம், அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி ரெண்டு கண்ணு வேறு சொட்டு சொட்டா இந்த பக்கம், அது தனித்தனியாக போடுவான். இந்த கண்ணு இந்த பக்கம் ஒரு கண்ணு, அந்த பக்கம் ஒரு கண்ணு, அதில் நாலு சொட்டு தண்ணி வரும். கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தாலும் என்னடா உனக்கு வருத்தம்? அப்போ அது அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் அது அதுக்கு தானே இவ்வளோ நாள் போராடணும். ம் இவ்வளோ நாள் ஜபம், ஹாஸ்பிட்டல் வெளியே நின்று அப்படி தானே எங்கள் அப்பாவை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஆண்டவர்லாம் ஜெபம் பண்ணிய அவர் கஷ்டப்படுறது என்னால் பார்க்க முடியல. ஆனாலும் அவர் செத்து போட்டோம்லாம் எவ்வளோ கதை ட்ராமாலாம் விட்டீங்க, அதெல்லாம் மறந்துட்டு வருத்தம் அது அல்ல. ஆர்ஐபி என்று எழுதுகிறோம், ரெஸ்ட் இன் பீஸ். ஆனால் எல்ஐபின்னு ஒன்று இருக்குது, லிவ் இன் பீஸ். ஹல்லேலூயா. நம்ம அதை முதல்ல வாழ்த்த கற்றுங்க. எல்லாருக்கும் செத்ததுக்கப்புறம் ஆர்ஐபி அனுப்புறதுக்கு முன்னால் வாழும்போது எல்ஐபின்னு மெசேஜ் அனுப்புங்க, லிவ் இன் பீஸ்.